சும்மா ஒரு பழமொழி தான். ஒவ்வொருத்தங்களும் சொல்லுவாங்க, ஆண்டவன் பிறக்கையிலேயே அவன் தலையில் தலையெழுத்து எழுதியிருப்பான் அப்படின்னு சொல்லி. ஒவ்வொரு வண்டி பார்த்தீங்கன்னா கிழங்கு மில்லில் நீட்டாக குப்பை தள்ளிக்கிட்டு சந்தோஷமாக இருக்குது. ஆண்டவன் வந்து உன்னை மேனுஃபேக்சரிங் பண்ணையிலேயே எழுதிட்டான், நாமக்கல்ல உனக்கு இந்த இடம்தான், மக்காச்சோளத்தில் தான் நீ சாக போகிற அப்படின்னு சொல்லி உனக்கு தலையெழுத்தில் அப்பயே எழுதிட்டான்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பாருங்க சே, அதாவது நீ வந்து மேனுஃபேக்சரிங் ஆவையிலேயே உன் தலையெழுத்தில் எழுதிட்டான், நான் தான் உன்னை அடித்து நொறுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் என்கிட்ட நீ மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்குது, ஐயோ பாவம். வாய் இருந்ததுன்னா இந்நேரம் என்ன கெட்ட கெட்ட வார்த்தையில் அசிங்க அசிங்கமாக திட்டிருக்கும். என்ன பண்ணுறது, என் தலையெழுத்தை உன் தலையில் எழுதியிருக்கிறான், உன் மேலே உட்காரணுன்னு. உன் தலையெழுத்தை எனக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லி. உன்னை சொல்லியும் குத்தம் இல்லை, என்ன சொல்லியும் குத்தம் இல்லை, எல்லாம் உன் ஆண்டவன் எழுதின எழுத்து. வேறு எந்தடையாவது குப்பை இல்லாத இடம் இருக்குதா? பத்தாத குறைக்கு சூட்டுக்கு சாக்கு வேற. எல்லா பக்கமும் பார்த்தா குப்பை தான். அப்படியே ஃபில்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே டஸ்ட்டாக ஏறிடுது. சரி சரி, அதெல்லாம் பேசி ஒன்றும் வர போகிறதில்ல. வீடியோவை சப் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு போயிட்டு அடுத்த வேலையை பாருங்கள். அடுத்த வீடியோவை போடுறேன். Okay, bye.